Okay brother. Okay, okay. சென்னையில் எங்கள் ரிலேட்டிவ்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஏகாம்பரம் பிரதர், நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க சென்னையில்? Prasad Arumugam brother okay done சொல்கிறாங்க. சாப்பிட்டீங்களா கேட்குறாங்க. சாப்பிடல பிரதர், இனிமேல் தான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு தான் போய் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிரசாத் ஆறுமுகம் பிரதர் வந்திருக்காங்க, ஹாய் சொல்கிறாங்க. வாங்க பிரதர், இனிய காலை வணக்கம். பிரசாத் பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். 41வது லைக் போட்டிருக்கீங்க, thank you, மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்ன கமெண்ட் எதுவும் ஸ்ட்ரக் ஆகி நின்றுருக்கா தெரியலையே. ஆல் மெசேஜில் தான் இருக்குது.
ஏகாம்பரம் பிரதர், நீங்கள் எங்கே இருக்கீங்க? நாங்கள் நத்தம் பிரதர், நத்தம், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம். நடராஜ் பிரதர், அக்கா சாப்பிட்டீங்களா கேட்குறீங்க. இன்னும் இல்லை பிரதர், இனிமேல் தான் சாப்பிட்ணும். லைவ் முடிச்சுட்டு போய் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா நடராஜ் பிரதர்? நீங்கள் சாப்பிட்டீங்களா நடராஜ் பிரதர்? மதுரை தானே சொன்னீங்க நீங்கள்? மதுரை நடராஜ் பிரதர் தானே? என்ன ஒர்க்குன்னு கேட்குறீங்க. நாங்கள் வந்து காஜா பட்டன் மிஷின் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம் பிரதர். ஜென்ஸு சட்டை போடுறீங்கல்ல, அதில் காஜா பட்டன் இருக்குது பாருங்கள், அது வந்து மிஷின் போட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். Okay okay brother. Natarajan brother Madurai தானே? ஓகே. நான் திருச்சி.
சுற்றிகிட்டே இருந்துச்சு பிரதர், சாரி சாரி. ஏகாம்பரம் பிரதர் சாப்பிட்டீங்களா கேட்குறீங்க. இன்னும் இல்லை பிரதர்.